ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்தியாவின் செம்மொழிகள், அதாவது classical languages of India. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்தெந்த லாங்குவேஜஸை கிளாசிக்கல் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லி அறிவிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தமிழ். அது எந்த ஆண்டு அறிவிச்சாங்க பார்த்தீங்க அப்படின்னா 12/10/2004. அதுக்கப்புறம் சான்ஸ்கிரிட் 25/11/2005 அதை வந்து செம்மொழியாக அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் Kannada and Telugu same date and இயரில் தான் நம்மளுக்கு செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க. அந்த டேட் பார்த்தீங்க அப்படின்னா 31/10/2008. அதுக்கப்புறம் மலையாளம், அதை அறிவித்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 8/8/2013. அடுத்து ஒடியா, அதை அறிவித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1/3/2014. அதுக்கப்புறம் வர ஒரு 5 லாங்குவேஜஸ், அதாவது மராத்தி, பாலி, பராகிருதம், அசாமி, பெங்காலி, இந்த 5 லாங்குவேஜையுமே ஒரே டேட்டில் தான் வந்து நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த டேட் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3/10/2024 இந்த 5 லாங்குவேஜஸையும் ஒட்டுக்கா நம்மளுக்கு செம்மொழியாக அறிவிச்சிருக்கிறாங்க. Thank you.